தவெகவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் செக் வைக்க போறதா வந்து ஒரு தகவல் வெளியா இருக்கு. என்னன்னா, கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறமா தவெக வந்து தலைகீழா மாறி போயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். கரூர் துயரத்துக்கு அப்புறமா தான் புஸ்ஸி ஆனந்துடைய ஒரிஜினல் குணம் வந்து விஜய்க்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எப்பவுமே விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்தை மட்டுமே நம்பி எல்லா முடிவுகளையும் எடுப்பாரு. அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து விஜயனுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாவும் இருந்திருக்காரு. ஒரு தீவிர எப்படி சொல்றதுக்குன்னா, எப்பவுமே வந்து புஸ்ஸி ஆனந்த் சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து எல்லா முடிவுகளையுமே எடுத்துட்டு வந்திருக்காரு. ஆனா இவர் வந்து அந்த கட்சியில இருக்கும்போது அவர் எப்படி வந்து விஜய்க்கு பாத்தீங்கன்னா ரசிகர் மன்றத்துல இருந்தே விஜய் கூட பயணிச்சுட்டு இருக்காரு. இதனால தவெக கட்சி ஆரம்பிச்ச உடனேயே புஸ்ஸி ஆனந்துக்கு முக்கியமான ஒரு பதவி கொடுக்கணும் அப்படிங்கறது வந்து விஜயோட விருப்பம். அதனால தவெகவின் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு பதவியும் கொடுத்திருக்காங்க. ஆனா புஸ்ஸி ஆனந்த் எப்படின்னா தனக்காக ஒரு வட்டத்தை வந்து கிரியேட் பண்ணி வச்சுட்டு அவர் தான் வந்து எல்லாமே அப்படிங்கிற மாதிரியே ஒரு இதை வந்து ஒரு கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. ஆள் பார்த்து பதவி கொடுக்கறது, பணம் வாங்கிட்டு பதவி கொடுக்கறது, மாற்று கட்சியினர் வந்து தாவேக்கால சேர்றதுக்காக வந்து விஜய் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் வந்து சந்திக்க விடாம பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து புஸ்ஸி ஆனந்த் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதுல தவெக நிர்வாகிகளுக்கு இவர் பண்ணக்கூடிய விஷயம் பிடிக்காம மரியாதை குறைவா, அவருடைய அணுகுமுறை சரியில்லை, இவர் மரியாதை குறைவா நடத்துறாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். பட் விஜய் கிட்ட போய் சொல்றதுக்கு தயங்கிட்டு, ஏன்னா இவர் ஆரம்ப காலத்துல இருந்தே விஜய் கூட பயணிச்சுட்டு இருக்கிறதுனால விஜய் கிட்ட போய் சொல்றதுக்கு தயங்கிட்டு யாருமே சொல்லாம இருந்திருக்காங்க. இதுல கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா 16 நாள் வந்து தலைமறைவா இருந்த புஸ்ஸி ஆனந்த் அந்த நேரத்துல வந்து நிர்வாகிகள் வந்து பயங்கரமா கொந்தளிச்சு இவரை வந்து பதவியில இருந்து நீக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. 16 நாட்களுக்கு அப்புறமா இவர் வந்து இவரை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ரவுண்டை கிரியேட் பண்ணி வச்சிருப்பார்ல, இவரை சுற்றி சில பேரை கிரியேட் பண்ணி வச்சிருப்பாரு தெரியுமா, அவங்க வந்து இவருக்கு மாலை போட்டு மரியாதை பண்ணிருக்காங்க. இது வந்து தவெகவை சேர்ந்த ஆதரவாளர்களுக்கு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துது அவங்களுக்கு, எதுக்கு இப்படி இவருக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இதனுடைய விஜய்க்கு வந்து இப்பதான் ஒவ்வொரு விஷயமா தெரிய வருது, புஸ்ஸி ஆனந்த் பண்ண விஷயத்தினாலதான் வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி. இதனுடைய முதற்கட்ட நடவடிக்கை தான் நிர்வாக குழு கூட்டம். அதுல எஸ்ஏசி, அதாவது விஜயனுடைய அப்பா எஸ்ஏசியினுடைய ஆதரவாளர்கள் 3 பேர் இருக்கிறதாகவும், புஸ்ஸி ஆனந்த் வர்றதுக்கு முன்னாடியே விஜயனுடைய நடிகர் சங்கத்துல வந்து அவங்க பயணிச்சுட்டு வர்றதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால வந்து அவங்க அந்த 3 பேருமே புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிர்வாக குழு கூட்டம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவெகவினுடைய கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து தனிப்பட்ட ஒருத்தருடைய கருத்து மட்டும் கிடையாது, எல்லா நிர்வாகிகளோட எல்லாருடைய கருத்தையும் சேர்த்து கூட்டு முயற்சியை எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி இனி வந்து இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்காமலும் இனி வரக்கூடிய பிரச்சார கூட்டங்கள் வந்து சிறப்பா நடக்கிறதுக்கான பேச்சுக்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்ட்டு அதுல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இதுல தனிப்பட்ட ஒருத்தருடைய கருத்து மட்டும் கிடையாது. ஏன்னா இதுவரைக்கும் புஸ்ஸி ஆனந்தோட முடிவை மட்டுமே வந்து ஒரு முக்கியமான விஷயமா வந்து கருதிட்டு இருந்தவுடைய விஜய்க்கு வந்து இப்பதான் அவருடைய வில்லத்தனம் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதனால இவருக்கு வந்து இதோட பதவியை வந்து குறைக்கணும், அதிகாரத்தை குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிர்வாகிகள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவருக்கு செக் வைப்பாரு விஜய் அப்படின்னு சொல்லப்படுது. மக்கள் நீங்க புஸ்ஸி ஆனந்த பத்தி என்ன நினைக்கிறீங்க? விஜய்க்கு வந்து பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கிறாரா இவருன்னு சொல்லி அது மாதிரி நிறைய இடங்கள்ல விஜயோட ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி இவரோட சேர்ந்து போட்டோ எடுக்கிறதுக்காக, இவர் கூட கை குலுக்கிறதுக்காக வரும்போதெல்லாம் வந்து அவங்கள தள்ளி விடுறதும் ஒதுக்கி விடுறதும் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்காரு. இது நம்ம நிறைய நிகழ்ச்சியில பார்த்திருப்போம். இதனால எல்லாருமே வந்து தவெக நிர்வாகிகள் வந்து விஜய் கிட்ட டைரக்டா போய் சொல்றதுக்கு பயந்துட்டு தயங்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா அவர் ரொம்ப நாளா பயணிச்சுட்டு இருக்கிறதுனால கூடவே இருக்கிறதுனால வந்து எப்படி சொல்றது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லாமலே இருந்துட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்து விஜய்க்கு நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பா புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து அவருடைய பதவியை வந்து அவரோட அதிகாரத்தை வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் தரப்புல சொல்றாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.